Hi friends, welcome back to Uzhavar 360. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழைய டிராக்டர் வாங்குறது ஏமாறாமல் வாங்குறது, இதை பற்றியில் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன்.
எப்படி முன்னாடி என்ன
முக்கியமாக வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் டிராக்டர் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு வண்டி டிராக்டர் உழவு ஓட்டுறதுக்கு வாங்கணுன்னா உங்கள் ஏரியாவில் எந்த டிராக்டர் வந்து ஃபேமஸாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. மகேந்திரா டிராக்டரா இல்லை சுவராஜ் டிராக்டரா, இந்த மாதிரி எந்த டிராக்டர் வந்து உங்கள் ஏரியாவில் ஃபேமஸாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து நீங்கள் பழசை வாங்கினீங்கனாலும் திருப்பி விற்கிறது ஈஸியாக விற்றுடலாங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஃபேமஸ் இல்லாத டிராக்டர் வாங்கினீங்கன்னா திருப்பி விற்கிறது சிரமமாக இருக்குது. சரி, மகேந்திரா தான் இப்போ நம்பர் 1ல் இருக்குது. அதனால் இந்த மகேந்திரா பற்றியே நம்ம வந்து பேசலாங்க. நம்மகிட்ட இப்போ இருக்கிற வண்டி இது மகேந்திரா தான். இப்போ இந்த மகேந்திரா வச்சா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். டிராக்டர் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறேன். அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், போய் பாட்டு வாங்க. அந்த வீடியோவோட பார்ட் 2ன்னு இது சொல்ல, அதில் சொல்லாத தகவல்கள் நிறைய தகவல்கள் இதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து முதல் முறையாக டிராக்டர் வாங்குறவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. வாங்க, இப்போ எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல டிராக்டர், என்னென்ன தவறுகளெல்லாம் நம்ம பழைய டிராக்டர் வாங்குறப்ப பண்ணுவோம், அதையெல்லாம் பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். டிராக்டர் வாங்கலாம்னு யோசனையில் இருக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுடைய பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒரு பட்ஜெட் ஒரு 2 லட்ச ரூபா இல்லை 3 லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கலாங்க. ஒரு 3 லட்ச ரூபா இருந்ததுன்னா அதுக்கு வந்து என்ன மாதிரி மாடல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு கணிப்பு தெரியணுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா இருந்ததுன்னா அந்த ஏரியாவை பொறுத்து ஒவ்வொரு ஏரியா சேர் ஓட்டின வண்டியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாங்க. இந்த சேர் ஓடாமல் இந்த கோயம்புத்தூர் சைடு இந்த மாதிரி இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் எச்சா சொல்லுவாங்க ரேட்டு. இப்போ ஒரு 3 லட்ச ரூபா அப்படி வருதுன்னு வைங்க. ஒரு 2012 மாடல் அந்த மாதிரி டிராக்டர் வந்து ஒரு 3 லட்ச ரூபா அப்படி சொல்லுவாங்க. இப்போ அந்த 3 லட்ச ரூபா அந்த டிராக்டர் சொல்கிறாங்கன்னா அந்த நம்ம போய் அந்த வண்டியில் என்னென்னவெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணாதுக்கு முன்னாடி ஓனர்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன, இது என்ன மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அப்புறம் வந்து டேக்ஸ் வந்து அக்ரியில் இருக்கா, அக்ரி பர்பஸ் ஓடிட்டு இருக்கிற வண்டியா இல்லை டேக்ஸ் கட்டி ஓடிட்டு இருக்கிற வண்டியா அப்படிங்கிறதெல்லாம் அதை பற்றியெல்லாம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு வந்து புக்கை வாங்கி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்னென்னா இந்த டாக்குமெண்ட் பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.